ஒரு ஒரு மூணு நாலு நாளைக்கு வீடியோ போட முடியாதுங்க. ஏன்னா ஸ்கூலில் நபா ஸ்கூலில் வந்து நிறைய பேருக்கு காய்ச்சல் வந்து, இமானுக்கும் காய்ச்சல், நபாக்கும் காய்ச்சல். நபாக்கு வந்து மூணு நாலு நாளாக ஆச்சு, இன்னும் எந்திரிக்க மாட்டேங்குது. மாத்திரைக்கு மேலே மாத்திரை, மருந்து எல்லாம் குடிச்சிக்கிட்டே இருக்குது. ஒரே படுத்த படுக்கையாகவே கிடக்குது, ஒரே டயர்டாகவே கிடக்குது. கை கால் வலி, அது இது சளி கிளி எல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. இந்தா சாப்பிடு, நீ நல்லா இருந்தால் தானே வீடியோ போட முடியும். இப்படியே இருந்தால் வீடியோலாம் போட முடியாது. அப்புறம் அவனுக்கும் காய்ச்சல், அங்கே பாரு அவனும் காட்டு, அவனுக்கும் காய்ச்சல். அவனாச்சும் பரவாயில்ல, ரெண்டு நைட்டு ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வேளை மருந்து சாப்பிட்டுட்டு சொன்ன பேச்சு கேட்டு இருக்கிறான். நபா வந்து ரொம்ப இதாக இருக்குது. இப்போ டாக்டரு கொடுத்த மருந்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி நைட்டு வரைக்கும் சாப்பிடணும் மருந்து.
மூணு நாள்
நாளைக்கு காலையில் சரியாகாட்டி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ப்ளட் செக்கப் பண்ணிட்டுருக்காங்க.
மூணு நாள் ஆச்சு.
பார்த்துக்க, நல்லா ஆகிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்படியே இருந்தீங்கன்னா அப்புறம் ப்ளட் செக்கப்பு அது இதுன்னு போகும். முகத்தை காட்டு, முகத்தை காட்டுறதுக்கெலாம் இது பண்ண வேணாம். ஏன் என்னாச்சு உனக்கு? காய்ச்சல் தானே, நல்லா சாப்பிடு. ஆ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லா ஆகணும். நீ கொஞ்சம் மைண்டை வந்து இதாக வச்சுக்கணும், அவ்வளோதான். மைண்டை நல்லபடியாக வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது.
அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு மனசு.
எங்களுக்கு டென்ஷனு, எங்கேயும் போக முடியல.
ஆமாம்,
நாங்கள் என்ன செய்வோம் சொல்லுங்கள்?
நம்ம வெளியே போ.
எந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ நான் பிரைன் மாஸ்க்கு வீடியோ எடுக்கணும், பிஎம்டபிள்யூக்கு வீடியோ எடுக்கணும், இன்னும் ரெண்டு சேனல் இருக்குது, அதுக்கு நான் வீடியோ எடுக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்கள்? ஒன்றும் செய்ய முடியாமல் இப்போ உட்காந்துருக்கேன். இப்போ எனக்கு கோயம்புத்தூர்லலாம் கூப்பிட்றாங்க, வாங்க வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போக முடியல. இந்த பிள்ளை இப்படி விட்டு போனால் யார் இருக்கா? சாப்பிடு. அப்போல்லாம் சொல்லக்கூடாது.
சாப்பிடு சாப்பிடு.
உடம்பு சாப்பிட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மருந்து இது ஃபுல்லாக, இது ரெண்டு இமானுக்கு, ரெண்டு இமானுக்கு, இது நபாக்கு, நபாக்கு இது டேப்லெட் இருக்குது. இன்றைக்கி இட்லி தான் சமைச்சோம், வெறும் இட்லி கஞ்சி இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. உடம்புல வந்து சத்து சுத்தமாக இல்லை, சத்து இல்லை, தெம்பு இல்லை உடம்புல.
ஆமாம், சாப்பிட மாட்டேன்.
தெம்பு இல்லாதனால ஒன்றும் செய்ய முடியல. ஸ்கூலுக்கு போய் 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 அந்த கடைசியாக வந்து இந்த who human chain வச்சாங்க, ரோட்டில் நிற்கணும். அதை நின்றுட்டு வந்ததுக்கப்புறம் படுத்தது தான். இது வரைக்கும் எந்திரிக்கல.
ஆமாம், அவள் சேனல்ல வீடியோ போட.
நாங்களும் வீடியோ போடுவோம் போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பழைய வீடியோ எல்லாமே பாருங்கள்.
பழைய வீடியோ பாருங்கள். கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ நாங்கள் அதில் போட ஆரம்பிச்சிடுவோம். நவாகுக்கும் இமானுக்கும் நல்லா இருன்னு கொஞ்சம் ப்ரே பண்ணுங்கள் எல்லோரும், ஓகேங்களா? இது சின்ன வீடியோவாக இருக்கும், சும்மா உங்களுக்கு அப்டேட் கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம்.
எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, வீடியோ இல்லை வீடியோ இல்லைன்னா.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு இதுக்காண்டி தான் வீடியோ போட முடியல நமக்கு.
பஸ்ஸெலாம் சொல்லுவாங்க பாருங்க, போதுமா? ரெண்டு இட்லி இல்லை ஒன்றரை இட்லி தான் தின்றுருக்கு.
போதுமா? ஆ, அது சின்ன இட்லி.
ஆ அது கூட போதும். இந்தா இது கடைசியாக வாங்கிக்க, இந்தா இந்தா இது அவ்வளோதான், இதுக்கப்புறம் வேண்டாம்.
சாப்பிடு நாபா, நல்லா சாப்பிடு.
காஃபி குடிக்கிறீங்களா? ஆ காஃபி கொடுமா, போட்டு கொடு. அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் வீடியோ போடும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் ப்ரே பண்ணுங்க. ஆ பாருங்க,
பழைய வீடியோ பாருங்கள். நபாக்கு சீக்கிரம் நல்லா ஆகணும் ப்ரே பண்ணுங்கள். ஓகே, நல்லாயிரும். இருந்தாலும் நீங்கள் ப்ரே பண்ணுங்கள்.
ப்ரே பண்ணுங்க.
Okay, bye.
By.